ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். ஜோதிடத்தில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. நவ கிரகத்தில் முழு சுபர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய குரு பகவானை ஆளக்கூடிய ராசி தான் இந்த தனுசு ராசி. நெருப்பு ராசியான இந்த ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இரட்டை இயல்புடையவர்களாக இருப்பாங்க. இவங்க யாராலையும் செய்ய முடியாததையெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. பெரும்பான்மையான நேரங்களில் இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து அமைதியாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே கோவப்பட மாட்டாங்க. சூழ்நிலைகளை புரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வந்து செயல்படக்கூடியவங்க தான் இந்த தனுசு ராசிக்காரங்க. இவர்களுடைய தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குரு பகவான் ஆளக்கூடிய ராசி அப்படிங்கிறதுனால செல்வாக்கு மிக்கவர்களாக தான் பெரும்பாலும் இவங்க இருப்பாங்க. கல்வி, நிர்வாகம், மருத்துவம், ஆன்மீகம், அரசியல், நிதித்துறை இது போன்ற துறைகளில் தான் சிறப்பாக செயல்படுவாங்க. பிறருடைய மதிப்பு மரியாதை எல்லாம் பெறக்கூடிய நபர்களாக தான் தனுசு ராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் சகல வித்தைகளையும் கற்றுத்தரக்கூடிய குரு பகவான் ராசியை ஆள்றார் அப்படின்றதுனால கல்வி, புத்தக வியாபாரம், ஹோட்டல் இது போன்ற தொழில்களில் வந்து இவங்க அதிகமாக வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் இவங்களுடைய காதல் மற்றும் திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையெல்லாம் பொறுப்போடு வந்து நடந்துப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி தங்களுடைய செல்வாக்கை வந்து பராமரிக்கக்கூடியவர்கள் அப்படின்னு இவங்களை வந்து சொல்லலாம். இவர்களுடைய வாழ்க்கையில் இவங்க எப்போ முன்னேற்றம் அடைவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தனுசு ராசிக்காரங்க இருபத்தி மூணு வயசில் வந்து நல்ல நிலையை அடைவாங்க. அதை தவிர்த்துட்டாங்க அப்படின்னா இருபத்தி ஏழு, அதை தாண்டி முப்பத்தி ரெண்டாவது வயதில் வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பெற முடியும். இது மாதிரி எக்கச்சக்க சிறப்பான குணாதிசயங்களோடு இருக்கக்கூடியவர்கள் தான் தனுசு ராசி நேயர்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எப்படி இருக்குது, என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படின்றத பற்றின ஒரு தெளிவான விளக்கத்தை தான் இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழரை சனியானது முடிந்திருந்தாலுமே கூட இன்னும் அதிலிருந்து விடுபட முடியாமல் தான் பலரும் பார்த்தீங்கன்னா சிக்கி தவித்துட்டு இருக்காங்க அப்படின்னு ஏதாவது சொல்லணும். தனுசு ராசி நேயர்களுக்கு விதி உங்களுடைய வாழ்க்கையில் என்னதான் விளையாட்டு காட்டினாலுமே கூட கடவுள் உங்களுக்கு வந்து ரொம்ப துணையாக இருக்கார். அவர் வந்து கைவிடவே மாட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுடைய ராசிக்கு யோகாதிபதி பாக்கியாதிபதியாக சூரியன் பத்தாவது இடத்துல ரொம்ப ரொம்ப வலிமையாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. இந்த ஒரு நேரத்தில் தான் உங்களுக்கு சிறப்பான ஒரு நேரமானது ஆரம்பமாக போகுது அப்படின்னே சொல்லலாம். அதாவது இந்த காலகட்டங்கள் முழுக்க முழுக்க உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அமோகமாக இருக்கும். பெரிய பெரிய பொறுப்புகள் கிடைக்கும், பதவிகள் தேடி வரும், பெரிய பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு வந்து கிடைக்கும். ஸோ அவங்களுடைய உதவி கிடைக்கும். அது மூலமாக உங்களுக்கு நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்குது. பெரும்பாலும் தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வேலைகளை மட்டும் செய்யணும் அப்படின்னு நினச்சிப்பாங்க. பெருசாக யார் கூடயும் வந்து சண்டை போட மாட்டாங்க, அமைதியாக இருப்பாங்க, இனிமையாக வந்து பேசக்கூடியவங்க. அந்த இடத்துல என்ன சூழ்நிலை இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய வேலையும் செயலையும் அப்படியே மாற்றிடுவாங்க.
அப்படிப்பட்டவர்களுக்கு ஏழரை சனியானது முடிந்துமே கூட அவங்களுடைய வாழ்க்கையில் இன்னுமே வந்து ஒரு நல்ல விஷயங்களானது நடக்கலை அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சிலருக்கு வந்து ந- நடந்திருக்கலாம், அது அவங்களுடைய தசாபுத்திகளை பொறுத்து கண்டிப்பாக வந்து மாறுபடும். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் அனைத்துமே பொதுவான ஒரு பலன்கள் தான். ஒவ்வொருத்தருடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் தசாபுத்திகளை பொறுத்து கண்டிப்பாக பலன்கள் மாறுபாடு அடையும். நீங்கள் ஒருவேளை உங்களுக்கான தசாபுத்திகள் என்ன நடக்குது, உங்களுக்கு அடுத்து என்ன செய்யலாம், எப்படியெல்லாம் வந்து வாழ்க்கையில் முன்னேற்றம் அடையும், எப்போ நமக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும் அப்படின்றத பற்றிலாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான பலன்களை முழுமையாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் தேடி தான் போய் பார்க்கணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. ஸோ இந்த நம்பரில் அவங்க கொடுத்துருக்கக்கூடிய எல்லா விதமான டீட்டெயில்ஸும் நீங்கள் சென்ட் பண்ணாவே போதும். ரொம்ப சீக்கிரமாக எளிமையாக எல்லா விஷயங்களையும் பார்த்து சொல்லிடுவாங்க. நீங்களும் வந்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மேலும் இந்த காலகட்டங்களில் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களில் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி நேயர்களுக்கு பண வரவு வந்து சூப்பராக இருக்குது. திடீர்னு பண வரவுகள் வந்து கிடைக்கும். நீங்கள் எங்கே போனாலுமே உங்களுக்கு முதல் மரியாதை கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுடைய அங்கீகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியம் பெற்றதாக இருக்க போகுது. புதன் வேற உச்சம் பெற்று இருக்க போகிறாரு. ஸோ புதன் உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக பணவரவு உங்களுக்கு இருக்குது. அதாவது திடீர் பணவரவு இருக்கும். அந்த இடத்துல இருந்து நீங்கள் அந்த பணத்தை எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அந்த நேரத்தில் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். வீடு மனை வாங்குறது விற்கிறது அது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் எல்லாம் செய்யலாமானா இந்த டைமில் நீங்கள் செய்யலாம். ஏன்னா இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா அதெல்லாம் சுமூகமாக போய் முடியும், எந்த பிரச்சனையும் இல்லாமல். சொல்லப்போனால் தனுசு ராசிக்காரர்களுக்கு தந்தையினுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக வந்து கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தின் மூலமாக நீங்கள் எல்லா விஷயங்களையும் வந்து செய்வீங்க. அவங்க வழியில் நிறைய உதவிகள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் உங்களுடைய வீட்டில் சொன்னீங்கன்னாவே போதும். உங்கள் அப்பா மூலியமாக அது உங்களுக்கு சீக்கிரமாக நடக்கும். அவர் தான் உங்களுக்கு இப்போ ரொம்ப பக்கபலமாக இருக்கக்கூடியவர். எல்லா விஷயங்களிலுமே வெற்றி பெற்று காட்டக்கூடிய யோகம் இருக்குது. அதனால் முயற்சி பண்ணுங்கள். எல்லா விதமான வெற்றிகளும் நம்மளை தேடி வந்துடாது. நம்ம அதுக்கு என்ன மாதிரி முயற்சிகள் கொடுக்குறோம் அப்படிங்கிறது முக்கியம். மேலும் இந்த டைமில் உங்களுடைய ராசிக்கு ஆதரவாக சுக்கிரனும் இந்த மாதம் முழுக்க முழுக்க வந்து பயணம் செய்ய போகிறாங்க. ஸோ திருமணம் ஆகாதவர்களுக்கு, யாருக்கெல்லாம் திருமணம் தள்ளி போணுச்சு, திருமணம் யாருக்கெல்லாம் நின்று போணுச்சோ அவங்க எல்லாத்துக்குமே இப்போ திருமணத்திற்கான யோகம் இருக்குது. தள்ளி போன விஷயம் எல்லாமே இப்போ மீண்டும் வந்து நடக்கும். திருமண பேச்சுவார்த்தைகள் எல்லாம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். ஏன்னா அது கண்டிப்பாக நடக்கக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா குருவினுடைய பலன் கிடைக்க போகுது. குரு பலன் இருக்கும் பொழுது நிச்சயம் திருமணமாகும். மகனுக்கு திருமணம் பார்க்குறீங்க அப்படின்னா நல்ல பொருத்தமான மணமகள் கிடைப்பாங்க. அதாவது மகனுக்கோ மகளுக்கோ. அது ஒருவேளை மணமகளுக்கு பார்க்குறீங்க அப்படின்னா மணமகன் நல்லபடியாக அமைவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஜாதகம் அமையக்கூடிய அமைப்பு இப்போ இருக்குது. செவ்வாய் வேறு உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கிறாரு. இந்த டைமில் ரொம்ப ஆதரவாக இருக்க போகிறாரு. அப்படி இருக்கும் பொழுது லாபஸ்தானத்தில் வேற இருக்க போகிறாருங்க. ஸோ பிள்ளைங்களால் உங்களுக்கு சந்தோஷம் இருக்க போகுது.
தனுசு ராசிக்காரர்களுடைய பிள்ளைகளுடைய மத்தியில் நீங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தோடு வந்து இருக்க போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எல்லா வகையிலுமே நல்ல மாற்றங்களானது கிடைக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் அதிகமாகவே இருக்குங்க. உங்களுடைய பிள்ளைங்களுக்காக நீங்கள் எது வேணால் வாங்கணும்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். அதோடு மட்டும் இல்லாமல் உங்களுடைய பிள்ளைகளுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. புதுசாக நீங்கள் சொத்துக்கள் வாங்குறதுக்கான அமைப்பும் இருக்குது. வியாபாரம் செய்கிறீங்களா, இந்த டைமில் ரொம்ப அமோகமாக இருக்கும். அதனால் பயப்படாதீங்க, தைரியமாக உங்களுடைய வியாபாரத்தை நடத்துங்க. சூப்பரான பலன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட லாபம் நல்லா இருக்க போகுது. புதுசாக ஏஜென்சி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கூட இருக்குது. உத்தியோக வகையிலையும் நல்ல பேர் கிடைக்கும். நீங்கள் என்ன வேலை செய்துட்டு இருந்தாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் நல்ல பேர் எடுக்க போகிறீங்க. உங்களுடைய பேர் வந்து பதிய போகுது அப்படின்னே சொல்லலாம். இறைவன் இப்போ உங்களுக்கு கருணை காட்ட போகிறாருங்க. இந்த பிறவி எடுத்ததுக்கான பலன்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் அடைய போகிறீங்க அப்படின்னே சொல்லணும். நல்ல ஒரு அமைப்பு இருக்குது. உத்தியோகஸ்தானத்தில் சூரியன் புதன் எல்லாம் அமர்ந்திருக்கிறதுனால அலுவலகத்தில் நல்ல ஒரு பேர் கிடைக்கும். ஸோ வேலையும் நல்லா செய்ய முடியும் உங்களால். பதவி உயர்வு வேணும், சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயமாக அதுவுமே வந்து உங்களுக்கு வந்து இப்போ கிடைக்க போகுது. இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் செவ்வாய் வேற ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்கிறாரு. ஸோ செவ்வாய் வலுத்திருக்கிறதுனால விலை உயர்ந்த வகையில் பொருட்களை எல்லாம் நீங்கள் வாங்குவீங்க. குறிப்பாக தங்கம் வாங்குறதுக்கான யோகம் நிறையவே இருக்குது. தங்க விலை வேற கூடிக்கிட்டே போகுது அப்படின்ற ஒரு கவலை ஒரு பக்கம் இருந்தாலுமே கூட அது எப்படியாவது வாங்கணும், அதுக்காக வந்து கொஞ்சமாவது சிறு சேமிப்பு வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் கவனத்தை வந்து செலுத்துவீங்க. தங்கம் வாங்குறதுக்கான யோகம் இருக்குது. இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நிம்மதி தரக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் வந்து நடக்கும். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் இந்த டைமில் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால முருகப்பெருமான் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் மாற்றங்களை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக தனுசு ராசி நேயர்களே இந்த காலகட்டங்களில் முருகன் வழிபாடு மட்டும் தொடர்ந்து செய்யுங்க. குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில் செய்கிறது ரொம்ப நல்லது. செவ்வாய் காரகனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானை நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளில் தீபமேற்றி வழிபாடுகள் செய்யுங்க. அந்த நாள் மட்டும் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்யுங்க. உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் கந்த சஷ்டி கவசம் கேளுங்க. அதாவது யாருடைய வீட்டில் தினந்தோறும் கந்த சஷ்டி கவசமானது ஒலிக்க செய்கிறாங்களோ அந்த வீட்டில் கஷ்டங்கள் காணாமல் போகும். இது வந்து உண்மையான விஷயம். உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, காலையிலையோ அல்லது ஈவினிங் டைம்லேயோ ஒரு முறையாவது கந்த சஷ்டி கவசத்தை வந்து ஒலிக்க செய்யுங்க. மேலும் உங்களுக்கு எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஓம் சரவண பவ அப்படின்ற அந்த மந்திரத்தை ஏதாவது ஒரு நோட்டு பேனா எடுத்து வச்சு நீங்கள் எழுதிட்டு வாங்க. இந்த மந்திரத்தை எழுத எழுத உங்களுடைய வாழ்க்கையில் பல அற்புதங்களானது நிகழ ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே. அதாவது செவ்வாய் எப்போல்லாம் உங்களுக்கு வலுத்திருக்கிறாரோ அப்போல்லாம் அதற்குரிய பலன்களை வந்து கொடுப்பாரு. அந்த நேரத்தில் வந்து நீங்கள் எழுதணும் அப்படின்றது சாத்தியமில்லாதது. ஏன்னா எப்போ அவர் வந்து உச்சம் பெறுவார், எப்போ உங்களுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருப்பார் அப்படின்லாம் தெரியாது. அதனால் தினந்தோறுமே நீங்கள் இந்த விஷயத்தை செய்யுங்க. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்யுங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நீங்கள் எழுத எழுத பல அற்புதங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நிகழும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள். இது வந்து சாதாரணமாக பேச்சுக்காக சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. இதை செய்து நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்காங்க.
உங்களுக்கும் பல க பிரச்சனைகள் இருக்குது, பல விஷயங்கள் வந்து சரியாக போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த விஷயத்தை மறக்காமல் வந்து செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த வீடியோ பதிவில் தனுசு ராசினியர்களாகிய நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கட்டாயமாக பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் இன்னுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தாங்க இருக்கோம். அதையெல்லாம் தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்க.